माफी चाहता हूं आपसे कहने का, हमारा भी वही हाल होगा जो आज गाजा का और पैलेस्टीनियन का हो रहा है।
வணக்கம். முன்னாள் jammu kashmir இன் முதலமைச்சராக இருந்த ஃபரூக் அப்துல்லாவின் வார்த்தைகளை கேட்டோம். jammu kashmir மற்றும் பாகிஸ்தான் தொடர்பாக கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலாக அவர் இவ்வாறு கூறியுள்ளார். பாகிஸ்தானில் வரும் தேர்தலில் நவாஸ் ஷெரீப் வெற்றி பெறவே வாய்ப்புள்ளது. நவாஸ் ஷெரீப் பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று கூறுகிறார். ஆனால் நாம் எப்போதும் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இல்லை. நாம் வேண்டுமானால் நமது நண்பர்களை மாற்றிக்கொள்ளலாம், ஆனால் நமது அண்டை நாடுகளை மாற்ற முடியாது என்று அடல் பிகாரி வாஜ்பாய் கூறியுள்ளார். அதுபோலவே பிரதமர் நரேந்திர மோடி இது போருக்கான காலம் அல்ல என்று கூறுகிறார். அப்படி இருக்க எதனால் நாம் பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை நடத்தாமல் இருக்கிறோம்? நாம் பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தையை தொடங்க வேண்டும். எல்லை பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு அண்டை நாடுகளுடன் நல்ல உறவை நிலைநிறுத்த வேண்டும். அவ்வாறு செய்தால் இரண்டு நாடுகளும் வளர்ச்சியடையலாம். அல்லாத பட்சத்தில் பாலஸ்தீனத்தில் நடப்பது போன்று இங்கும் நடக்குமா என்ற பயமாக உள்ளது என்று கூறியுள்ளார் farooq abdullah. அதற்கு தேசிய அளவில் பாஜக தலைவர்களும் தேசத்தின் மீது பற்று கொண்டவர்களும் farooq abdullah இதுவரை பாடம் படிக்கவில்லை, அதனால்தான் பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று கூறுகிறார். ஆனால் நாம் பலமுறை பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை நடத்தி பிரச்சனைக்கு தீர்வு காண முயற்சித்துள்ளோம். ஆனால் ஒவ்வொரு முறை நாம் முயற்சிக்கும் போதும் பாகிஸ்தான் பின்னிலிருந்து முதுகில் குத்த முயற்சித்துள்ளதை ஏனோ farooq abdullah புரிந்து கொள்ளவில்லை என்று கூறியுள்ளார்கள். jammu kashmir விஷயம் இவ்வாறு தொடர வேண்டும் என்று பாகிஸ்தான் விரும்புகிறது, சீனாவும் அவ்வாறே விரும்புகிறது. காரணம், jammu kashmir பிரச்சனைக்கு தீர்வு காணப்பட்டால் அது இந்தியாவிற்கு சமாதானம் அளிக்கக்கூடிய விஷயமாகும். எனவே அது நடக்கக்கூடாது என்று விரும்புகின்றன நமது அண்டை நாடுகளும் உலகில் நமக்கு எதிரிகளாக உள்ள இரண்டு நாடுகளுமான பாகிஸ்தானும் சீனாவும். உள்நாட்டில் அமைதி நிலவக்கூடாது, ஏதேனும் ஒரு பதற்றம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அது jammu kashmir விஷயமாக இருந்தாலும் சரிதான், விவசாயிகள் போராட்டமாக இருந்தாலும் சரிதான், காலிஸ்தான் வாதமாக இருந்தாலும் சரிதான். ஏதோ ஒரு வகையில் இந்தியாவில் உள்நாட்டில் அமைதியின்மை இருக்க வேண்டும் என்பது அவர்களின் விருப்பமாக உள்ளது. அப்படி பிரச்சனைகள் இருந்தால் அரசாங்கம் அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அதிக கவனம் செலுத்தும். அப்படி இருக்கும்போது நாட்டின் வளர்ச்சியை பற்றியும் பொருளாதார மேம்பாட்டை பற்றியும் பேச முடியாது. அதற்கான திட்டங்களில் எவ்வாறு கவனம் செலுத்த முடியும்? அது மட்டுமல்ல, அவ்வாறு பதற்றம் நிலவினால் இங்கு வரும் முதலீட்டாளர்களுக்கு நம்பிக்கை குறையும். தீவிரவாதமும் பயங்கரவாதமும் இருந்தாலோ அல்லது அரசியல் நோக்கங்களுக்காக சாலைகளில் மக்கள் போராட்டங்களும் கலவரங்களும் எப்போதும் நடந்தால் முதலீட்டாளர்கள் இங்கு வர தயங்குவார்கள். அதனால்தான் இந்தியாவில் எப்போதும் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்க வேண்டும் என்று நமது எதிரிகள் விரும்புகிறார்கள். அதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என்னதான் நாம் பேச்சுவார்த்தைகள் மூலம் பிரச்சனையை தீர்க்க முயற்சி செய்தாலும் பாகிஸ்தான் அதற்கு ஒத்துழைக்காது. நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாராக உள்ளோம், பிரச்சனைக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்று வெளியில் சொன்னாலும் பாகிஸ்தான் அரசியல் பிழைப்பாளர்களின் மூலாதாரமே jammu kashmir விஷயமாகத்தான் உள்ளது.
அங்கு எந்த ஒரு அரசியல் கட்சியின் அடிப்படை ஆதாரமும் india பாகிஸ்தான் பிரச்சனையும் india மீது வெறுப்பும் jammu kashmir போன்ற பிரச்சனைகளும் தான். அதேபோல பாகிஸ்தான் ராணுவம் அங்கு அனைத்திற்கும் மேல் அதிகாரம் உள்ளதாக இருக்க காரணம் இந்தியாவை பற்றி அவர்கள் அங்கு உருவாக்கி வைத்துள்ள பயம்தான். எனவே அங்கு அரசியல் கட்சிகள் மற்றும் ராணுவத்தின் நிலைநிற்பிற்கு jammu kashmir பிரச்சனை நீடிக்க வேண்டியது அவசியமாக உள்ளது. jammu kashmir பிரச்சனை தீர்க்கப்பட்டால் அங்கு அரசியல் கட்சிகளுக்கும் ராணுவத்திற்கும் எந்த மரியாதையும் முக்கியத்துவமும் இருக்காது. அதனால் அவர்கள் jammu kashmir விஷயத்தில் தீர்வு காண முயற்சிக்க மாட்டார்கள். அதையெல்லாம் தெரிந்து கொண்டும் farooq abdullah போன்றவர்கள் பாகிஸ்தானை ஏதோ நல்ல நாடு போலவும் இந்தியாதான் தவறு செய்வது போலவும் பேசுகிறார்கள். பாரத பிரதமர் நரேந்திர மோடி 2014 முதன்முறை பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது முதலில் அண்டை நாடுகளுக்குத்தான் முன்னுரிமை அளித்தார். அவரது பதவியேற்பு விழாவிற்கு கூட அண்டை நாடுகளின் தலைவர்களை அழைத்து ஆச்சரியப்படுத்தியிருந்தார் பிரதமர் மோடி. அண்டை நாடுகள்தான் முக்கியம் என்று நினைத்ததால் தான் அவர் அவ்வாறு செய்திருந்தார். jammu kashmir பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்று ஆத்மார்த்தமாக விரும்பக்கூடிய ஒருவராவார் பிரதமர் நரேந்திர மோடி. நவாஸ் ஷெரீப் பாகிஸ்தான் பிரதமராக இருந்தபோது அவரது மகளின் திருமணத்தில் எதிர்பாராவிதமாக கலந்து கொண்டு வியப்பை ஏற்படுத்தியிருந்தார் பிரதமர் மோடி. அப்போது இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒரு நட்பு சூழல் உருவாகப் போகிறது என்று இந்தியர்களும் பாகிஸ்தானியர்களும் மட்டுமல்ல உலகம் முழுவதுமே அவ்வாறு நினைத்தது அப்போது. ஆனால் பின்னர் நடந்தது என்ன? india நட்புக்கரம் நீட்டுகிறது, பாகிஸ்தானும் கை கொடுக்கிறது. ஆனால் பின்னிலிருந்து குத்துகிறது பாகிஸ்தான் ஒவ்வொரு முறையும். அதற்கு காரணம் இந்தியாவும் பாகிஸ்தானும் பகைமையை மறந்து நட்பாக உறவாடக்கூடாது என்ற சீனாவின் அஜெண்டா தான். அத்தகைய ஒரு எண்ணம் சீனாவிற்கு மட்டுமல்ல, பாகிஸ்தானிலேயே அந்நாட்டு இராணுவத்திற்கு உள்ளது. அங்குள்ள சில அரசியல் கட்சிகளுக்கும் தீவிரவாத அமைப்புகளுக்கும் உள்ளது. அவ்வாறு இருக்க நட்பு எப்படி சாத்தியமாகும்? பாகிஸ்தான் அரசும் எதிர்க்கட்சிகளும் இராணுவமும் சேர்ந்து பேசி இந்தியாவுடனான நட்பு விஷயத்தில் தெளிவான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். அவ்வாறு ஆத்மார்த்தமான நட்பை பெற முயற்சிக்கவும் தீவிரவாதத்தை அழிக்கவும் முயற்சிக்க வேண்டும் பாகிஸ்தான். அதற்கு பதிலாக பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் தீவிரவாதிகளுக்கு பயிற்சி அளித்து அவர்களை எல்லை தாண்டி ஊடுருவச் செய்வதால், ட்ரோன்கள் மூலம் போதைப் பொருட்களும் ஆயுதமும் கடத்துவதால், பயங்கரவாத தாக்குதல்களுக்கு திட்டம் வகுத்துக் கொடுப்பதால் எப்படி உறவு மேம்படும் என்று பாகிஸ்தான் நினைக்கிறதோ தெரியவில்லை. அந்த நாட்டை நியாயப்படுத்தி பேசும் farooq abdullah போன்றவர்கள் என்ன எண்ணத்தில் பேசுகிறார்களோ தெரியவில்லை. அத்தகைய ஒரு நாட்டுடன் எப்படி india நட்பு பாராட்டும்? அது ஒருபோதும் நடக்காத விஷயமாகும். india சட்டப்பிரிவு 370 ரத்து செய்து jammu kashmir ஐ மத்திய ஆட்சி பகுதிகளாக மாற்றிய போது உலக நாடுகள் ஒவ்வொன்றாக சென்று கதவை தட்டி ஆதரவு பெறவும் இந்தியாவிற்கு எதிராக ஒரு கூட்டணியை உருவாக்கவும் முயற்சித்தது இதே பாகிஸ்தான். ஐநாவில் கூட இந்தியாவிற்கு எதிராக பேசியது பாகிஸ்தான். துருக்கி போன்ற நாடுகளையும் இந்தியாவிற்கு எதிராக பேச வைத்தது. இந்திய விரோதத்தின் உச்சபட்சத்தை வெளிப்படுத்துகிறார்கள் பாகிஸ்தான் அரசும் அரசியல் தலைவர்களும் எல்லாம். பாரதம் எக்காலமும் பாகிஸ்தானுடன் நல்லுறவையே விரும்புகிறது. எந்த காலத்திலும் பாகிஸ்தானில் உள்ள மக்கள் மீது இந்தியாவிற்கு வெறுப்பு இருந்திருக்கவில்லை. ஆனால் அங்குள்ள மக்களின் ஒரு பிரிவினரும் அரசாங்கமும் அரசியல் கட்சிகளும் இராணுவமும் எல்லாம் இந்தியாவை எதிரியாக பார்க்கிறார்கள். மக்களிடையே அவ்வாறு பரப்பி உள்ளார்கள் அங்குள்ள அரசியல்வாதிகளும் இராணுவத்தினரும். india மீதுள்ள பயத்தின் காரணமாக, india வளர்ச்சியடைவதில் உள்ள பொறாமை காரணமாக நாட்டையே சீனாவிடம் அடகு வைத்துள்ளார்கள் அந்நாட்டின் ஆட்சியாளர்கள். சுய கௌரவத்தையே அடகு வைத்துவிட்டு சீனாவுடன் நட்பு கொண்டுள்ளது பாகிஸ்தான். அதில் பாகிஸ்தானை விட நன்மை அடைவது சீனாதான். அவர்களை பொறுத்தவரை அவர்கள் என்னவாவார்கள் என்பதை பற்றி சிந்திப்பதில்லை. அவர்களின் நோக்கம் இந்தியாவிற்கு எதிராக செயல்பட வேண்டும், india வளர்ச்சியடையாமல் இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான். அதற்காக சீனாவிடம் சிக்கி நாடே காணாமல் போய்க் கொண்டிருப்பதை அவர்கள் உணரவில்லை. புல்லை தின்றாலும் தின்போம், ஆனால் எங்களுக்கு அணு ஆயுதம் வேண்டும் என்று சொன்ன அறிவாளிகள் அல்லவா அங்குள்ள ஆட்சியாளர்கள். india மீதான வெறுப்பின் காரணமாக தற்கொலை செய்து கொள்ளவும் அதற்காக எந்த நாட்டின் கால் பிடிக்கவும் தயாராக உள்ள ஒரு அரசாங்கமும் ஒரு பிரிவு மக்களும் உள்ள நாடாகும் பாகிஸ்தான். அவர்களின் மனநிலை மாறாமல், அவர்கள் மனப்பூர்வமாக நட்பிற்கு முயற்சிக்காமல் india பாகிஸ்தான் பிரச்சனை ஒருபோதும் தீரப்போவதில்லை. india பாகிஸ்தான் பிரச்சனையை தீர்ப்பதற்கு மோடி அரசு முயற்சி செய்யவில்லை என்று யாராலும் சொல்ல முடியாது. நரேந்திர மோடியின் முதன்மையான நோக்கமே அண்டை நாடுகளுடன் நல்ல உறவை மேம்படுத்த வேண்டும் என்பதாகத்தான் இருந்தது. அவ்வாறு india முயற்சிக்கும் போது அதற்கு முட்டுக்கட்டை போட சீனாவும் பாகிஸ்தானும் தான் முயற்சித்துள்ளன. அண்டை நாடுகளுடனான உறவை சீர்படுத்த பல வழிகளில் முயற்சி செய்துள்ளது india. எல்லை பிரச்சனைகளை தீர்க்க முயற்சித்திருக்கிறது. அவ்வாறு india பாகிஸ்தானை எதிரி நாடாக பார்க்காமல் சமாதானத்திற்கு முயற்சித்த நிலையில்தான் 2020 சீனா நேரடியாக ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியது. பாகிஸ்தானை வைத்து செய்ய முடியாத நிலை ஏற்பட்ட போது நேரடியாகவே எல்லையில் பிரச்சனை செய்து பதற்ற நிலையை உருவாக்கியது சீனா. அதுதான் அவர்களின் நோக்கம். அதாவது இந்தியாவின் எல்லைகளில் எப்போதும் பிரச்சனைகள் இருக்க வேண்டும், உள்நாட்டில் எப்போதும் பிரச்சனைகள் இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றன சீனாவும் பாகிஸ்தானும். அவ்வாறு இருந்தால் நாடு வளர்ச்சியடைவதில் தாமதம் ஏற்படும், வளர்ச்சியின் வேகத்தை குறைக்க முடியும். பிரச்சனைகளை தீர்த்துவிட்டல்லவா நாம் வளர்ச்சியை பற்றி சிந்திக்க முடியும். அதற்காகத்தான் எப்போதும் இந்தியாவில் ஏதேனும் பிரச்சனை இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றன நமது அண்டை நாடுகளாக அமைந்துள்ள இரண்டு துரோகி நாடுகளும். அப்படி உள்ள நிலையில் india அல்ல பேச்சுவார்த்தைகளை தொடங்க வேண்டியது. காரணம், india தொடங்கினாலும் பாகிஸ்தான் ஒத்துழைக்காது. அதனால் முதலில் பாகிஸ்தானின் மனநிலையில் மாற்றம் ஏற்பட வேண்டும். அந்த மாற்றத்தின் மூலம் அந்நாடு பேச்சுவார்த்தைக்கு தயாராக வேண்டும். farooq abdullah போன்றவர்கள் கூறுவதெல்லாம் எந்த அடிப்படையும் இல்லாத விஷயங்களாகும். நமக்கு முன்னில் மைக் இருக்கிறது, நாம் எதை கூறினாலும் அது பிரசுரமாகும் என்பதற்காக எதையேனும் பேசக்கூடியவர்கள்தான் இவர்கள் எல்லாம். அவர்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் india மீதுள்ள வன்மம் தானே தவிர அக்கறை அல்ல. இவ்வளவு வயதான ஃபரூக் அப்துல்லாவிற்கு பாகிஸ்தானை பற்றியும் இந்தியாவை பற்றியும் உண்மையான பிரச்சனை என்ன என்பது பற்றியும் தெரியாமலா இருக்கும்? அப்படி இருந்தும் இவ்வாறு பேசுகிறார் என்றால் அவரை பொறுத்தவரை இரவில் உறக்கம் வர வேண்டுமானால் அன்றைய பொழுதில் இந்தியாவிற்கு எதிராக ஏதேனும் பேசியிருக்க வேண்டும். அதற்காக எதையாவது கூறுவதை வழக்கமாக கொண்டுள்ளார்கள் அவர் போன்ற ஏராளமான அரசியல்வாதிகள். இங்கு ஏதேனும் ஒரு நாடு அண்டை நாட்டுடன் பகைமையை விரும்புமா? நாம் விரும்புவது நமது நாடு எல்லா நாடுகளுடனும் நல்ல நட்பை தொடர வேண்டும் என்பதுதான். பாகிஸ்தானுடனான பிரச்சனை தீர்ந்துவிட்டால் எவ்வளவு நன்மைகள் ஏற்படும் இரு நாட்டிற்கும். இந்தியாவும் பாகிஸ்தானும் நல்ல வர்த்தக கூட்டாளிகளாக இருந்த நாடுகளாகும். பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டால் மற்ற எந்த ஒரு நாட்டையும் விட அதிக வர்த்தக வாய்ப்புள்ளது பாகிஸ்தானில் இந்தியாவிற்குத்தான். 20 கோடிக்கும் அதிகமான மக்கள் தொகையுள்ள ஒரு நாடு, எல்லையை பகிர்ந்து கொள்ளும் நமது அண்டை நாடு, அந்நாட்டுடன் நல்ல நட்பு தொடர்வதால் வர்த்தகம், சுற்றுலா உட்பட பல துறைகளிலும் ஒத்துழைப்பு மேம்படும். அதனால் இரு நாடுகளுக்குமே பலன் கிடைக்கும்.
இரண்டு நாடுகளும் ஒரே வரலாற்றை கொண்டுள்ள இரு நாடுகளாகும். 1947ற்கு முன்பு ஒரே கலாச்சாரத்தை பின்பற்றிய நாடுகளாகும் இந்தியாவும் பாகிஸ்தானும். வெள்ளையர்கள் மற்றும் இங்குள்ள சிலரின் சூழ்ச்சி காரணமாக பிரிந்து இரண்டு நாடுகளாக மாறியிருந்தாலும் அந்நாட்டின் மீதோ அங்குள்ள மக்கள் மீதோ நமக்கு எந்த வெறுப்பும் இல்லை. ஆனால் பாகிஸ்தானுக்கு, பாகிஸ்தான் அரசுக்கு, அங்குள்ள அரசியல்வாதிகளுக்கு, இராணுவத்திற்கு மற்றும் மக்களில் ஒரு பிரிவினருக்கு இந்தியா மீது மிகுந்த வெறுப்புள்ளது என்ற விஷயம் உலகமறிந்த ஒன்றுதான். பாகிஸ்தானோடு சுமூகமான உறவை தொடரும் நாடாக நாம் பாகிஸ்தானிடம் எதிர்பார்ப்பது பயங்கரவாதத்தை தடுக்க வேண்டும் என்பதுதான். ஆனால் அதற்கிடையில் farooq abdullah போன்றவர்கள் கண்களை மூடிக்கொண்டு இருட்டிவிட்டதாக பேசுகிறார்கள். அவர்கள் கண்களை மூடிக்கொண்டதால் உலகம் எப்படி இருண்டு போகும்? நவாஸ் ஷெரீப் பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று கூறுவதாலோ, இதற்கு முன்பு பிரதமராக இருந்து india பாகிஸ்தான் பிரச்சனையை தன்னால் முடிந்த அளவு மோசமாக்கிய இம்ரான்கான் இரண்டு வார்த்தைகள் கூறுவதாலோ பிரச்சனை தீர்ந்துவிடப் போவதில்லை. பேச்சுவார்த்தைகள் பரஸ்பர நம்பிக்கையோடும் ஒத்துழைப்போடும் நடத்தப்பட வேண்டியதாகும். அந்த பேச்சுவார்த்தையின் மூலம் ஏற்படக்கூடிய தீர்மானங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும், பின்பற்ற வேண்டும். பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டே எவனோ சொல்வதை கேட்டு பின்னிலிருந்து குத்தினால் அந்த பேச்சுவார்த்தையால் என்ன பலன் உள்ளது? அதனால் இந்தியாவின் நிலைப்பாட்டில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இப்போது இந்த farooq abdullah காசாவில் நடந்தது போல் காஷ்மீரிலும் நடக்கும் என்று கூறியுள்ளார். இஸ்ரேலுக்குள் புகுந்து ஆயிரக்கணக்கானவர்களை கொன்றுள்ளார்கள் ஹமாஸ் அமைப்பினர். அதற்கு பதிலடியாக இஸ்ரேல் போரை தொடங்கியுள்ளது. இப்போது எத்தனை நாடுகள் என்னதான் முயற்சி செய்தாலும் போர் நிறுத்தப்படவில்லை. தாக்குதல் தொடர்கிறது. இஸ்ரேலின் பதிலடி தாக்குதலில் ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள். அந்த போரின் மூலம் அந்த போருக்கு காரணமான ஹமாஸ் அமைப்பின் தாக்குதலால் ஏற்பட்ட விளைவு பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டதுதான். அது பெரிய சாதனை என்று சொல்ல முடியுமா? அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இப்போது இந்த farooq abdullah கூற காரணம் என்ன என்பது தெரியவில்லை. ஒருவேளை அப்படி ஒரு தாக்குதலை நடத்த பாகிஸ்தான் நினைத்தால் இந்தியாவும் இந்திய ராணுவமும் வேடிக்கை பார்க்க மாட்டோம். அப்போது இந்தியாவின் பதிலடி எப்படிப்பட்டதாக இருக்கும், அதன் பிறகு பாகிஸ்தானின் நிலைமை என்னவாக இருக்கும் என்பதெல்லாம் உலகமறிந்த விஷயம்தான். பாகிஸ்தானுக்கும் அது நன்றாகவே தெரியும். பாவம் farooq அப்துல்லாவிற்கு மட்டும் அது ஏனோ தெரியவில்லை. india இவ்வளவு பெரிய ராணுவ சக்தியாக இல்லாத நேரத்தில், பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகளின் ஆதரவு இருந்த நேரத்தில், அந்த நாடுகள் அதிநவீன ஆயுதங்களை கொடுத்து பாகிஸ்தான் ராணுவத்தை வலிமையடைய செய்த நேரத்தில், பாகிஸ்தானுக்காக கப்பல் படையை அனுப்பக்கூட அமெரிக்கா தயாராக இருந்த நேரத்தில் நம்மிடம் இருந்த ஆயுதங்களை வைத்து நமது மாவீரர்கள் அவர்களை தோற்கடித்துள்ளார்கள். அப்படியாகும்போது இன்றைய இந்தியாவின் ராணுவ வலிமையில் பாகிஸ்தான் எம்மாத்திரம் என்பது பாகிஸ்தானுக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் ஃபரூக்கிற்கு தெரியவில்லை போலும். பாகிஸ்தான் இந்தியாவை தாக்கி தற்கொலை செய்து கொள்ளும் முடிவை எடுக்காது இனிமேல். அவ்வாறு செய்யும் என்று farooq abdullah கருத வேண்டியதில்லை. பாகிஸ்தான் பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் வரை அந்நாட்டுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதில் அர்த்தமில்லை, நடத்தப் போவதுமில்லை india.